மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இதற்கு முதல்ல இருந்த வீடியோல வந்து அம்மாக்களுக்கான ஒரு வீடியோவாக அமைஞ்சிருந்தது. நம்ம வந்து நம்ம குழந்தைகள்ல அடிக்கடி கத்துறோமா, அந்த ஷவுட் பண்றோம் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இந்த சைக்கிளை வந்து எப்படி பிரேக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திருந்தோம். அதுல கேள்விகளா கேட்டிருந்தீங்க. சரி, நீங்க சொல்ற மாதிரி நாங்க இந்த கத்துறது, எலிங் எல்லாமே நாங்க ஸ்டாப் பண்ணினா எங்களோட குழந்தைகள் சொல்றதை கேட்கறாங்கல்ல, எப்படித்தான் Discipline பண்றது, அடிக்கக்கூடாது கத்தக்கூடாதுன்னா எப்படித்தான் Discipline பண்றது அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ மூலமாக நாங்க பார்க்க போறது, இப்படி இல்லாம நீங்க பாசிட்டிவாக உங்களோட குழந்தைகளை எப்படி Discipline பண்ணலாம், உங்களோட குழந்தைகளை ஒரு நல்ல கண்ட்ரோலா அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதும், அதற்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கறத பாக்குறது தான் இந்த வீடியோ மூலமான இன்சைட்டாக இருக்க போகுது. பொதுவாகவே நாங்க தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி திட்டுறோம் எங்களோட குழந்தைகளுக்கு அல்லது ஏசுறோம். இப்படியான விஷயங்களை நாங்க செய்யற நேரம் எங்களோட பிள்ளைகள் வந்து அந்த நேரம் அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனா இது ஒரு நிலையான பிஹேவியரை கொண்டு வராது. நீங்க தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த கத்தினாதான் ஒரு பிள்ளை செய்யுது அப்படின்னா அது வந்து உங்களோட குழந்தைகள் உள்ளார்த்தமாக எடுத்துக்கொண்டு நம்ம இதை திருத்தணும் அல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன்ல செய்யறாங்க இல்ல, பட் ஒரு விதமான பய உணர்வு அவங்களுக்கு வாரத்தாலதான் செய்யறாங்க. இது நீங்க உண்மையிலேயே ரெஸ்பெக்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ரெஸ்பெக்ட் இல்ல. பிள்ளை உங்கள்ட்ட இருந்து பயந்து அந்த விஷயத்த செய்யுது. உதாரணமா வந்து நீங்க ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு டெய்லி வந்து ஸ்கூல் விட்டு வந்தப்பறம் அந்த பிள்ளைக்கு திட்டினா தான் ஹோம்ஒர்க் செய்யுதுன்னா நீங்க அதே பிஹேவியர் அடுத்த நாளும் கண்டினியூ ஆகும். நீங்க திட்டாம அந்த பிள்ளை வந்து அந்த ஹோம்ஒர்க் செய்யாது. சோ இது உங்களோட குழந்தைகளோட உளவியல்ல தாக்கம் செலுத்துற நேரம் உங்களோட பிள்ளைகள் கொஞ்சம் வளர்றாங்க இல்லையா, ஒரு ப்ரீ டீன் வருது, ஒரு பதினொன்று பன்னிரெண்டு வயதாகிறாங்க அல்லது ஆக்சுவலா டீனேஜுக்கு வர நேரம் அவங்க வந்து நீங்க சொல்றதுல இருந்து தட்டி கழிக்கிற அல்லது நீங்க சொல் பேச்சு கேட்காத குழந்தைகளாக ஆகுறதுக்கு அல்லது பய உணர்வு மிக்க குழந்தைகளுக்காக ஆகிறது வாய்ப்பு கூட அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்திருந்தோம். சரி, இப்ப என்னென்ன பாசிட்டிவ் டிசிப்ளின் டெக்னிக்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல முதலாவது தான் வந்து செட்டிங் கிளியர் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க ஒரு பவுண்டரி அல்லது ஒரு ரூல்ஸை செட் பண்றீங்க அப்படின்னா அது எப்பவுமே ஒரு நிலையான ஒரு மாற்றம் அடையாத குழந்தைகளுக்கு புரியக்கூடிய வகையில கிளியரானதாக இருக்கணும். உதாரணமா நாங்க சொல்றோம்னா டிவி பாக்குற விஷயத்த எடுத்துக்கொள்வோம். ஸ்கிரீன் டைம் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து டிவி பார்க்காத அப்படின்னு சொல்லி நாங்க சத்தம் போடுறது கத்துறது இதை வந்து தவிர்த்து கொண்டு முப்பது நிமிஷம் தேர்ட்டி மினிட்ஸ் டிவி பாருங்க, ஒன் ஹவர் நீங்க டிவி பாருங்க, இந்த மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டபிள் ஒரு பவுண்டரியை வந்து கொடுக்கணும். அது வந்து உங்களோட குழந்தைகள் வந்து நம்ம ரூல்ஸ் இதுதான் அப்படிங்கிறதையும் அதை ஃபாலோ பண்றதுக்கு உதவியா இருக்கும். வேகா நீங்க சொல்லாம ஒரு விஷயத்த செய்யாதே அப்படின்னு சொல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கொடுக்கலாம். ஹோம்ஒர்க் விஷயத்துக்கே வருவோம். உங்களோட பிள்ளை வந்து ஹோம்ஒர்க் செய்யணும் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வந்து கொஞ்ச நேரத்துல நீ ஹோம்ஒர்க் செய்யலையா, நீ ஹோம்ஒர்க் செய், போய் ஹோம்ஒர்க்கை செய், ஏன் இப்படி செய்யாம இருக்கிற, ஸோ இப்படியான வசனங்களை நீங்க சொல்லாம நீங்க எத்தனை மணிக்கு ஹோம்ஒர்க் செய்ய போறீங்க, அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்றீங்களா இல்லாட்டி அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்றீங்களா, டீயை குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்றீங்களா, ஸோ இப்படியான விஷயங்களை உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு கிளியராக நீங்க கம்யூனிகேட் பண்ற நேரம் பிள்ளை வந்து அதை கேட்க ஆரம்பிக்கும். அடுத்த ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி தான் வந்து பாசிட்டிவ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாசிட்டிவ் லாங்குவேஜ் அப்படிங்கிறது பெற்றோரான நமக்கு வந்து சில நேரம் நாம புரிந்து கொள்ளாமலே இருப்போம், எப்படிதான் பாசிட்டிவா பேசுறது அப்படின்னு சொல்லி. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களோட பிள்ளை வந்து டாய்ஸ் எல்லாம் வீசி விளையாடிட்டு இருக்காங்க உங்களோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பொதுவாகவே பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவோம், டாய்ஸை வீசாத, டாய்ஸை வீசுறதை நிறுத்து, இப்படியான வசனங்களை ஆர பாவிச்சிருப்போம். அது இல்லாம கொஞ்சம் உங்களோட வசனங்களை மாற்றி பாருங்க. நீங்க இந்த டாய்ஸை வீசினீங்க அப்படின்னு சொன்னா அது கீழே விழுந்து உடையும், உங்களுக்கு டாய்ஸ் இல்லாம போயிடும். ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகளுக்கு அந்த கோஸ் அண்ட் எஃபெக்ட், நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுனால என்ன அதுக்கு விளைவு நடக்குது அப்படிங்கிறத நாங்க பாசிட்டிவா சொல்ற நேரம் எங்களோட குழந்தைகளை சரியான முறையில டிசிப்ளின் பண்ணலாம். கத்தாத அழாத அப்படின்னு சொல்றதை விட இப்ப நம்ம காமா பேசுவோம், கொஞ்சம் சத்தம் இல்லாம பேசுங்க, கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் லாங்குவேஜ்ல வரும். ஸோ நீங்க சொல்ற ஒரே விஷயத்த நீங்க கொஞ்சம் பாசிட்டிவாக உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து கொடுக்குற மாதிரியா சொல்லி பாருங்க. உங்களோட பேச்சை மாத்தி பாருங்க. உங்களோட பிள்ளைகளை நீங்க டென்ஷன் ஆகாமலே அவங்கள வந்து சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது குழந்தைகளுக்கு ஒரு லிமிட்டடான சாய்ஸ் கொடுக்கிறது. எந்த குழந்தையுமே வந்து பேரண்ட்ஸ் நம்மளோட கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கிறாங்க, நமக்கு ஒரு தெரிவு செய்யற சுதந்திரத்தை தாராங்க அப்படின்னு உணர நேரம் எம்பவர்டா ஃபீல் பண்ணும். தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு ஃபீல் பண்ற நேரம் உங்களோட குழந்தைகள் ஒரு சரியான டிசிப்ளினுக்குள்ள வர ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு சுதந்திரம் அல்லது ஒரு சாய்ஸ் வந்து கொடுக்கணும். இப்ப நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, படிக்கணும் அப்படின்னு சொன்னா போய் படி, இப்ப நீ படிக்க போறியா இல்லையா இப்படின்னு நம்ம கத்த ஆரம்பிப்போம் இல்லையா? அதை தவிர்த்து நீங்க இப்ப என்ன படிக்க போறீங்க, மேத்ஸா சயின்ஸா படிக்க போறீங்க, முதல்ல ஹோம்ஒர்க் செய்ய போறீங்களா இல்லாட்டி கலை பண்ண போறீங்களா, இல்லாட்டி நீங்க விளையாட போறீங்களா இல்லாட்டி ஹோம்ஒர்க் செய்ய போறீங்களா, எதை முதல்ல செய்ய போறீங்க? சோ இப்படி உங்களோட குழந்தைகளுக்கு சாய்ஸஸ் கொடுக்குற நேரம் அவங்க கிட்ட கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கறத குழந்தை வந்து உணர ஆரம்பிக்கும். ஓகே, நான் தான் இப்ப டிசிஷன் மேக்கிங், நான் என்னால சூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறப்போ பிள்ளை வந்து ஓகே நான் விளையாடிட்டு ஹோம்ஒர்க் செய்யறேன், அல்ல நான் ஹோம்ஒர்க் செய்தா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் டிவி பார்க்கலாமா, இப்படி ஒரு நெகோசியேஷனுக்கு வரும் இல்லையா? இது உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை கொண்டு வர நேரம் தானாகவே டிசிப்ளினாக தொடங்குவாங்க. அடுத்த டெக்னிக் தான் வந்து இந்த நேச்சுரல் கன்சீக்வன்சஸ் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க கற்றுத்தரது. எந்த ஒரு விஷயம் உங்களோட பிள்ளை செய்யுது அப்படின்னாலும் அதற்கு நாங்க டென்ஷன் ஆகாம அதோட விளைவு, அது அதோட கன்சீக்வன்ஸ் என்ன அப்படிங்கறத குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும். அந்த ஹோம்ஒர்க் எக்ஸாம்பிளே நாங்க எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா பிள்ளைக்கு வந்து நீங்க அதை ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக திணிக்காம அல்லது படிக்கிறது ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான விஷயமா திணிக்காம அதோட கன்சீக்வன்சஸ் நீங்க டெய்லி படிக்கல அப்படின்னு சொன்னா வந்து எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு லோட் ஆகிரும், உங்களால அந்த நேரம் படிக்க முடியாம போகும். அல்ல நீங்க ஹோம்ஒர்க் இன்னைக்கு செய்யல அப்படின்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஸ்கூல்ல வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க சொல்லலாம். அல்லது உங்களோட பிள்ளைகள் வந்து மெஸ்ஸியா விளையாடுறாங்க, டாய்ஸ் எல்லாம் எடுத்து வைக்காம இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க அப்படின்னு கத்தாம, இதை நீங்க இப்ப விளையாடுறதெல்லாம் எடுத்து வைக்கல அப்படின்னு சொன்னா நான் இதை கிளீன் பண்ற நேரம் நான் எல்லாமே எடுத்து குப்பையில போட்டுருவேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரியாது, உங்களோட என்ன டாய்ஸ் உங்களுக்கு தேவைன்னு இல்லை, நான் வந்து கிளீன் பண்ற நேரம், நான் வீடை பெருக்கிற நேரம் எல்லாமே குப்பையோட குப்பையா போயிடும். ஸோ இப்படி விஷயங்களை சொல்ற நேரம் அது ஒரு அலர்ட்டாக பிள்ளைகளுக்கு இருக்கும். ஸோ இந்த நேரம் உங்களோட குழந்தைகள் என்ன செய்வாங்க, உள்ளார்த்தமாக அவங்களே அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்க ஏசுற நேரம், திட்டுற நேரம் வந்து உங்களோட பிள்ளைகள் அந்த நிமிஷத்துல உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கான விஷயத்தை செய்வாங்களே தவிர அவங்க அதை புரிந்து கொண்டு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அடுத்தது பேரண்ட்ஸ் செய்யற இன்னொரு பிள்ளை தான் வந்து நாம காமாக இருக்கிறது இல்லை, நாம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ரோல் மாடலாக இருக்கிறது இல்லை. பிள்ளை கத்துற நேரம் காமா இரு, கத்தாத, சத்தம் போடாத அப்படின்னு சொல்ற நாம நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செய்யறோமான்னு யோசிக்கணும். குழந்தை கை தவறி கொஞ்சம் ஆஹ் தண்ணியை வந்து கொட்டி விட்டுருச்சு அல்லது வந்து ஒரு கிளாஸை உடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி ஏதோ அதுதான் எண்ட் ஆஃப் the world மாதிரி கத்துறோம் இல்லையா, ஏன் இதை உடைச்ச, ஏன் இதை கொட்டி விட்ட, ஏன் இதை மிஸ் பண்ண அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க செய்யற நேரம் பிள்ளை வந்து எங்களை பார்த்து மிரர் பண்ணும். எந்த குழந்தையும் பெற்றோரை பார்த்து தான் முதல்ல வந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளும், எல்லா விஷயமே கற்றுக்கொள்ளும். ஸோ இந்த நேரத்துல வந்து ஓகே, ஒரு தண்ணி கொட்டினா இப்படிதான் ரியாக்ட் பண்ணணுமாக்கும், இல்லாட்டி ஒரு ஒரு பிரச்சனை வந்தா இதை இப்படித்தான் கத்தணும் போல அப்படிங்கிறத குழந்தை கற்றுக்கொள்ள நேரம் அது அடுத்த நேரம் தன்னோட சிப்ளிங்ஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு முன்னால கத்த ஆரம்பிக்கும். ஸோ நீங்க நாம பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த காம்னஸை வந்து எங்களுக்குள்ள ஒரு ஒரு ரோல் மாடலிங் செய்யணும் எங்களோட குழந்தைகளுக்கு. அடுத்த டெக்னிக் தான் வந்து time in technique. Time out பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? எங்களோட குழந்தைகள் டேன்ட்ரம் காட்டுற நேரம் வந்து அவங்கள கொஞ்சம் ஐசோலேட் பண்ணி கொஞ்சம் தனியா விடுறதை காம் பண்றதுக்குன்னு இந்த டைம் இன் டெக்னிக் அப்படிங்கிறது வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க டென்ஷனா இருக்கீங்க, ஒரு ஒரு விஷயம் நடந்துருச்சு, நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களுக்கு திட்டணும் மாதிரி இருக்கு, அல்லது உங்களோட குழந்தைகள் கத்துறாங்க, ஏதாவது ஒரு ஒரு டென்ஸ் சுச்சுவேஷன் உங்களோட வீட்டுல நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க உங்களோட குழந்தைகளோட சேர்ந்து அவங்கள ஹக் பண்ணி அவங்களோட ஒரு காம் கார்னர், ஒரு சோஃபாலேயோ ஒரு வீட்டுல ஒரு ஒரு மூலையிலயோ போயிருந்து ஒரு பிள்ளைகளை கொஞ்சம் ஹக் பண்ணி நீங்க வச்சிருக்கிறது இது எங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எப்படி அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பேரண்ட்ஸான அம்மாமாரான நீங்க டென்ஷனா இருக்கிற நேரம் உங்களோட இமோஷன்ஸை ரெகுலேட் பண்றதுக்கும் உங்களை காம் பண்றதுக்கும் அதே நேரம் உங்களோட குழந்தையை காம் பண்றதுக்குமாக சேர்த்து உங்களோட அந்த ஹக் நீங்க அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் தான் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளோட நடந்து கொள்ற, கடுமையாக நடந்து கொள்றீங்களா, திட்டுறீங்களா, ஏசுறீங்களா, இந்த மிஸ்டேக் எல்லாம் ரிப்பேர் பண்ணக்கூடியதாக இருக்கும். நீங்க எப்பவுமே ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம எல்லாருமே அதை செய்வோம் இல்லையா, எவ்வளவுதான் நம்ம பொறுமையா இருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்துல வந்து நாங்க அவங்களோட கடுமையா நடந்து கொள்வோம். ஸோ அதற்கு பிறகு நீங்க அதை உணர்ற நேரம் நிறைய பேரண்ட்ஸ் உணர்வோம், நிறைய அம்மாமார் வந்து கண்டிப்பாக அதை உணர்ந்து ஐயோ நான் ஏன் இப்படி செய்தேன் அப்படின்னு. ஆனா எத்தனை பேர் உங்களோட குழந்தைகள்கிட்ட இதை அட்மிட் பண்றீங்க, போய் அவங்கள்ட்ட பேசுறீங்க, மன்னிப்பு கேட்குறீங்க, இதை பத்தி டிஸ்கஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டா நிறைய பேர் நம்ம அதை செய்ய மாட்டோம், செய்யறதுக்கு தயங்குவோம். அப்படி இல்லாம ஒரு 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 கடுமையாக உங்களோட குழந்தைகளோட நடந்த பிறகு அவங்கள அரவணைத்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இது காரணம் இதுதான், நான் வந்து ரொம்ப டென்ஷனா இருந்தேன், நான் ரொம்ப ஒர்க் முடிஞ்சு வந்தேன், நான் ஒர்க் கொஞ்சம் ப்ரெஷரா இருந்தது, அல்லது எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது, ஸோ இந்த காரணங்களால நான் இப்படி செய்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் நம்ம காமா இருக்க ட்ரை பண்ணுவோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. இப்படியான விஷயங்களை ரிப்பேர் பண்ணீங்கன்னு சொன்னா உங்க ரிலேஷன்ஷிப்பை அது வந்து உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான பாண்டையும் அதிகரிக்கும், அவங்க சரியா டிசிப்ளின் பண்றதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.